TVK மாநாட ஆளுங்கட்சி தடுத்து நிறுத்துறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்கன்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தேர்ட் பிளேஸ் எடுத்து TVK மாநாடு நடக்கிற இடத்துக்கு போற ரோட திடீர்னு உடைச்சி புதுசா ரோடு போடுறதா சொல்லி ரோட பிளாக் பண்ணி புதுசா ஒரு சின்ன பாதையை திறந்திருக்காங்க. மாநாடுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்த ரோட மாநாடு டேட் சொன்னதும் ரோடு போடுறேன்னு சொல்லி ரோட உடைச்சி ஆளுங்கட்சி பெரிய சதிய பண்றாங்க. செகண்ட் பிளேஸ் எடுத்து TVK மாநாடுக்கு பஸ்ஸும் வேனும் சேரும் வாடகைக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி ஆளுங்கட்சி அதிக அழுத்தத்தை கொடுத்ததால தமிழ்நாட்டுல இருந்து எந்த பொருளுமே கிடைக்கல. கேரளா போன்ற வேற மாநிலங்கள்ல இருந்து தான் பொருட்களே வாங்கப்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் பிளேஸா பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்து TVK ஓட 100 அடி கொடி கம்பம் பெல்ட் இருந்து கீழே விழுந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இத பத்தி புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொடி கம்பம் நடுறதுக்கு எல்லாமே பாதுகாப்பா தான் பண்ணோம், அப்படி இருந்தும் விழுந்திருக்குன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்கு, அதை கண்டிப்பா நாங்க கண்டுபிடிப்போம்னு சொல்லியிருக்காரு.